ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணின்னு சொன்னாவே ஸ்பெஷல் தாங்க. ஆனால் கோயம்புத்தூர் அங்கண்ணன் பிரியாணி அதே போல் ஒரு பக்காவான டேஸ்ட்டில் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், பத்து பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை கப்பு தயிர், புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், சில்லி பவுடர் தேவையில்லை. இப்போ ஆஃப் கேஜி சிக்கன், கொஞ்சமாக உப்பு, ஆஃப் லெமனை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றே கால் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தோசை தவா வச்சு இப்போ தண்ணிலாம் வற்றின பிறகு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான அங்கண்ணன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.